வணக்கம், நான் Vijayarajan, Prakash and Co centering and scaffolding rental service பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஸ்கஃபோல்டிங் பற்றி பார்த்தோம். அந்த ஸ்கஃபோல்டிங்க்கு வந்து ரெண்டல் எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நார்மலாக இப்போ ஒரு ஐம்பதுக்கு முப்பது இருக்கிற அளவில் நீங்கள் ஸ்கஃபோல்டிங் போடணும்னா அது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வருது. இந்த ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கான மெட்டீரியல் ரெண்ட், அதாவது ஸ்கஃபோல்டிங்கான ரெண்ட் வாங்குறோம். அது போக வேற என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தா, இந்த மெட்டீரியல் கொடுத்தா மட்டும் நம்ம ஸ்கஃபோல்டிங் வந்து அங்கே நிற்காது. ஸோ அதை ஃபிட் பண்ணுற சார்ஜ் வாங்குவோம். ஸோ அதுக்கு வந்து ஃபிட்டர்ஸ் வந்து ஒரு இந்த ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்னா ஒரு மினிமம் மூணு பேராவது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து, ஒரு நாள்னா ஒரு நாளே ஆகாது, பட் அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு மணி நேரம் அந்த இடத்த பொறுத்து, இடம் மட்டமாக இருந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்ததுன்னா நம்மளால குயிக்காக பண்ண முடியும். ஸோ சாரம் போடும்போது நீங்கள் சாரம் போடுற எங்களை மாதிரி ஆளுங்களை கூப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களோட இடம் வந்து மட்டமாகவும் வந்துட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி வழியும் ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா எங்களால் குயிக்காக உங்களுக்கு சர்வீஸ் பண்ண முடியும். ஸோ அது வந்து ஒரு பில்டிங் கட்டுற ஓனரோ இல்லை இன்ஜினியரோ இல்லை கான்ட்ராக்டரா இருந்தீங்கன்னா நீங்க வந்து அந்த வழி வந்து சுத்தி பில்டிங் சுத்தி போடணும்னா பில்டிங் சுத்தி ஒரு ரெண்டு மணிக்காவது கேப் இருக்கணும். ஸோ பில்டிங் அங்கே இருக்கு, நீங்க நூறு மீட்டருக்கு முன்னாடி நடக்கவே முடியாதுன்னா அப்போ நம்ம மெட்டீரியல் கொண்டு வந்து போடுறது சிரமமா இருக்கும். ஸோ அந்த வழியை வந்து நீங்க பில்டிங் பக்கத்துல வரைக்கும் வர மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்கன்னா எங்களால் குயிக்காக வந்து ஸ்கஃபோல்டிங் போட்டு தர முடியும். ஸோ அந்த ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் போடணும்னா நம்ம வந்து மெட்டீரியல் ஸ்கஃபோல்டிங் ரெண்டல் போக ஃபிட்டிங் சார்ஜ் வாங்குவோம். அதுக்கப்புறம் அதை வந்து டிஸ்மேண்டல் பண்ணோம்னா அந்த டிஸ்மேண்டல் சார்ஜ் வாங்குவோம். அது எப்படி வாங்குறோம்னா பெர் ஹெட்டுக்கு வாங்குறோம். சில டைம்ல வந்து ஏரியா அதிகமா இருக்கு அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட் வைஸும் வாங்குறோம். ஸோ அது வந்து கஸ்டமருக்கு கஸ்டமரோட அந்த இடத்த பொறுத்து, அந்த இடத்தோட அக்சசபிலிட்டி பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஏன்னா உள்ளேயே போக முடியாத இடத்துல நம்ம மெட்டீரியல் கொண்டு போய் சேர்த்தறக்கே ஒரு நாள் ஆகும்போது அப்போ அப்போ வந்து ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம பேச முடியாது. ஸோ அப்போ வந்து பெர் ஹெட்டுக்கான லேபர் சார்ஜ் தான் நம்ம பேச முடியும். ஸோ இந்த ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபிட்டிங் சார்ஜ், டிஸ்மேண்டில் சார்ஜ், அது போக இந்த ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு டன்னுக்கு அளவான ரெண்டு டன் வெயிட் இருக்கிற மெட்டீரியல் நாங்கள் கொண்டு வருவோம். ஸோ அந்த ரெண்டு டன்னை ஏற்றி இறக்குறதுக்கான Loading & Unloading Charge வரும். ஸோ இப்படி தான் வந்து ஸ்கஃபோல்டிங் ரெண்டல் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸ்கஃபோல்டிங் மட்டும் இல்லை, சென்ட்ரிங் மெட்டீரியலுமே வந்து நீங்கள் ஹையர் பண்ணுறீங்க, வாடகைக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மெட்டீரியல் ரெண்டல் போக டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வரும். ப்ளஸ் வந்து அந்த மெட்டீரியலை ஏற்றி இறக்கிறதுக்கான லோடிங் சார்ஜஸ் வரும். இது போக வந்து நீங்கள் மெட்டீரியல் கரெக்டாக திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா எந்த சார்ஜும் வராது. ஒரு சில நேரத்தில் வந்து பிரிக்கும் போது மேலேருந்து சென்ட்ரிங் ஷீட்டை கீழே போட்டாங்கன்னா அது டேமேஜ் ஆகும். ஸோ அப்போ அந்த டேமேஜ் காஸ்ட்டையும் வந்து நீங்கள் தான் பேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் நாங்கள் மெட்டீரியல் கொடுக்கும்போது வந்து நீட்டாக ஆயில் போட்டு சென்ட்ரிங் ஷீட்டில் வந்து காங்கிரீட் ஒட்டாத மாதிரி அழகாக பண்ணி கொடுப்போம். நீங்களும் திருப்பி கொடு. ஆனால் நீங்கள் சென்ட்ரிங் அடிச்சு சென்ட்ரிங் அடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த காங்கிரீட் எல்லாம் ஷீட்டில் ஒட்டிக்கும். ஸோ அப்போ நீங்கள் ரிட்டர்ன் கொடுக்கும்போது அதை க்ளீன் பண்ணி சுத்தமாக நாங்கள் எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி கொடுத்துட்டோம்னா இந்த material rental, transport, loading, unloading இந்த சார்ஜஸ் தவிர்த்து வேறு எதுவும் வராது. நீங்கள் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு க்ளீன் பண்ணலைன்னா மட்டும் இந்த டேமேஜ் சார்ஜ், க்ளீன் பண்ணுற சார்ஜ் இதெல்லாம் வந்து நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம். ஸோ இந்த ஸ்கஃபோல்டிங்கில் ஸ்கஃபோல்டிங் போட்டாச்சு, நீங்கள் மேலே நின்று வேலை செய்யறதுக்கு பிளாட்ஃபார்ம்னு ஒன்று சொல்லுவாங்க, இல்லைன்னா ஜாலின்னு சொல்லுவாங்க. அந்த ஜாலிங்கிறது பார்த்தீங்கன்னா அகலம் ஒரு ஒரு அடி இருக்கும். அந்த ஒரு அடி இருக்கிற பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நாங்கள் எட்டு அடி வித்து இருக்கிற பைப்பு தான் போடுறோம். ஸோ எங்களோட பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி இருக்கும். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு அடி நீட்டிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து நீங்கள் கயிறு போட்டோ இல்லை வேறு ஏதாவது வச்சு அதை கட்டிட்டு அது மேலே நின்று நீங்கள் அழகாக வேலை செய்யலாம். ஸோ அந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் அயன் பண்ணீங்கன்னா அதுக்கு தனி சார்ஜஸ் வரும். இதெல்லாம் வந்து ஸ்கஃபோல்டிங் மெட்டீரியலில் இல்லாமல் வருது. பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் நமக்கு வரும். இல்லை எனக்கு பிளாட்ஃபார்ம் வேண்டாம், உங்ககிட்டே வந்து பூட்டு இருக்குன்னா நீங்களே கூட பூட்டை கட்டிட்டு பூட்டு மேலே கூட கூட நின்றுக்கலாம். பட் எகைன் பூட்டு வந்து அவ்வளோ சேஃப்டி இல்லை. அதை உங்கள்கிட்ட பூ புதுசாக இருக்குது, மழை காலம் இல்லை, வெயில் காலம் இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையே கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆல்வேஸ் பிளாட்ஃபார்ம் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வேலையை நல்லா செய்வாங்க. அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேலை நல்லா பெர்ஃபெக்டாக வேணும்னா அவங்களுக்கு நீங்கள் வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களோட வேலை பெர்ஃபெக்டாக கிடைக்கும்.